இப்போ நம்ம ஒரு 3 BHK individual 2 blocks விளையாடுங்க. உள்ளார ஃபால் சீலிங்கு, மாடுலர் கிச்சன், உள்ளார வீடை பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. இந்த வீடியோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, Flat Promoters Association Chennai South இவங்க வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு எக்ஸ்போ நடத்துகிறாங்க. September 27, 28. என்னடா இவன் இந்த வீடை காட்டிட்டு எக்ஸ்போ சொல்கிறானேன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 லட்சத்துலேருந்து 2 கோடி ரூபா வரைக்கும் வீடு, லேண்டு என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். 100க்கு 5% பீப்புள் மட்டும்தான் ஸ்பாட்லேயே டிசைட் பண்ணுவாங்க. மீதி 95% பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு சொல்கிறேன்வாங்க, இல்லை ஃபேமிலிகிட்ட கலந்து பேசுகிறேன்வாங்க, இல்லை ஃபேமிலிகிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்வாங்க. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும் அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டியை செலக்ட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எந்தவித குழப்பமும் இல்லாமல் ஒரே இடத்துல உங்கள் குடும்பத்தோட வர பட்சத்தில் இங்கே நிறைய ஆப்ஷன் இருக்குது. 50+ பில்டர்ஸ் வராங்க. ஸோ நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களோட பட்ஜெட்டு, உங்களோட லொக்கேஷன் எல்லாமே அங்கேயே செக் பண்ணி உங்களால் கிளாரிட்டியாக ஒரு முடிவு இருக்க முடியும். ஏன்னாங்க நம்ம ஷோரூம் போகிறோம், டிவி பார்க்குறோம், உங்களுக்கு 10 டிவி வைக்கும் போது தான் எந்த டிவி பெஸ்ட்டுன்னு தெரியும். நீங்கள் ஒரே ஒரு டிவியை மட்டும் வீட்டில் கொண்டு போய் வைங்களேன், அந்த டிவி தான் பெஸ்ட்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த எக்ஸ்போ. நீங்கள் வர பட்சத்தில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளாட்டையோ ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். ஸோ மறக்காமல் September 27, 28 இந்த எக்ஸ்போவை கலந்துக்கங்க. என்ட்ரி ஃப்ரீ தான். ஸ்ரீ வாசுதேவ திருமண மாளிகை தாம்பரத்தில் தாங்க நடக்குது. அதோட லொக்கேஷன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். 27, 28 மறக்காம வாங்க. நானும் 27 வருவேங்க. இப்போ நம்ம இந்த வீடை பார்த்துடலாம். இங்கே பாருங்க, டோட்டலாக வந்து உங்களுக்கு எல்லாமே இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க. இந்த பக்கட்டும் பாருங்க, இந்த சைடும் காட்டுங்க, ஃபுல்லாகவே இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான். இப்போ நம்ம இந்த வீடை பார்க்கலாம். இந்த வீடை பற்றி டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் லேண்ட் ஏதாவது பார்க்குறாங்கன்னா உடனே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா லேட்டாக ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா இந்த மெயின் வீடியோட பர்பஸே எக்ஸ்போ தான். ஸோ இந்த வீடை பற்றி பார்த்தலாம். உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே கார்டனிங் மாதிரி நீங்கள் அழகாக செட் பண்ணிக்கலாங்க. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கவர்டு கார் பார்க்கிங், செட்பேக் எல்லாமே உங்களுக்கு 3 அடி கொடுத்துருக்காங்க. சம்பு, போர், மெட்ரோ வாட்டருக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடுமே நீங்கள் வீடை சுற்றியுமே உங்களுக்கு செட்பேக் இருக்குங்க. நீங்கள் இனோவா, ஃபார்ச்சுனரே நிப்பாட்டிக்கலாம். 3 ஃபேஸ் இபி கனெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்ல கொடுத்துருக்காங்க. உள்ளார வாங்க, welcome. Hall பாருங்க, நல்லா உங்களுக்கு ஸ்பேசியாக இருக்குது. லிவிங் கம் டைனிங்க. இந்த இடத்துல உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து மாடலர் கிச்சன் செட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து சர்வீஸ் ஏரியாங்க. உங்களுக்கு வாஷ் மிஷின் கொடுத்தாங்க. சர்வீஸ் ஏரியா கன்ஜெக்ஷனாக இல்லை, நல்லா உங்களுக்கு ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த சைடு நீங்கள் கார்டன் செட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேல் ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துருங்க. இது உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இப்போ வாங்க நம்ம மேலே போகலாம். ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்கு கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க மேலே போகலாம். இப்போ நம்ம வந்து அப்பர் லிவிங் வந்துட்டோங்க. அந்த பாருங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன்.
சூப்பராக இருக்குது. அப்பர் லிவிங் ஏரியா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் குழந்தைங்களாம் வச்சுருக்கீங்கன்னா அழகாக இங்கே ஒரு ஸ்டடி டேபிள் மாதிரியே செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம்ங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே செல்ஃபுல் லாஃப்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடும். வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வருதுங்க. இது வந்து தேர்டு பெட்ரூம்ங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் வந்தீங்கன்னா வாங்காமல் மட்டும் விட மாட்டீங்க. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசிக்ஸில் வந்துடும். இங்கே மேலே என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னா, இந்த இடத்துல உங்களுக்கு கார்டன் ஏரியா மாதிரி செட் பண்ணிக்கலாம். நீங்க மேலே வந்து டெரஸ். இவ்வளவு நேரம் உங்களுக்கு இந்த வீடை வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சுற்றி காட்டிட்டேங்க. இந்த வீடியோட மெயின் பர்பஸே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்போ தான். Flat promoters association Chennai south நடத்தக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான எக்ஸ்போ. இப்போ உங்களுக்கு இந்த வீடு பார்க்கும்போது பிடிச்சிருக்கும். இப்போ இந்த வீடு நீங்கள் வாங்கலாம். இது மாதிரி உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக, இப்போ நான் சொல்ல போகிற பட்ஜெட்லேருந்து உங்களுக்கு கம்மியாகவும் பட்ஜெட் இருக்கலாம். இல்லை இன்னும் இதை விட லக்ஸரியாக வீடு வேணாலும் வாங்கிக்கலாம். அதான் உங்களுக்கு 20 லட்சத்துலேருந்து 2 கோடி ரூபா வரைக்கும் ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குது. செப்டம்பர் 27, 28 டேட்டை மட்டும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் காலையிலே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். எது பெட்டர்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இங்கே செப்டம்பர் 27, 28 மறக்காமல் டேட்டை சேவ் பண்ணிட்டு எக்ஸ்போவை கலந்துக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடு பற்றி டீட்டெயில் பார்ப்போம். இந்த வீடோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 959 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1450 பில்டப் கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து நார்த் ஃபேசிங்கில் இருக்குங்க. இப்போ ரெண்டே ரெண்டு யூனிட் தான் அவைலபிள் இருக்குது. 2 BHK பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 80 lakhs வரும் ப்ரைஸு. 3 BHK பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 crore வருங்க. இந்த வீடோட லொக்கேஷன் நிறைய பேர் கேட்பீங்க. இதோட லொக்கேஷனே வந்து ஸ்ரீ வாசுதேவ திருமண மாளிகை தாங்க. எக்ஸ்போ தான். செப்டம்பர் 27, 28 வரும் பட்சத்தில் இந்த வீடும் நீங்கள் வாங்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, ஏன்னா லொக்கேஷன் நம்ம வந்து இந்த வீடோட லொக்கேஷன் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டேரெக்டாக எக்ஸ்போக்காக போடுற வீடியோன்றனால நீங்கள் டேரெக்டாக அங்கே வந்துருங்க. மறக்காமல் டேட்டை சேவ் பண்ணிடுங்க. உங்களோட வரவை வந்து கண்டிப்பாக வரும்போது பேண்ட் ஆஃப் பிரதர்ஸ்னு மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடு நீங்கள் வாங்கினா 2 யூனிட் அவைலபிள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் அந்த எக்ஸ்போக்கு வரணும். செப்டம்பர் 27, 28 ஸ்ரீ வாசுதேவ திருமண மாளிகை, ஈஸ்ட் தாம்பரம் அந்த கேம்ப் ரோட்டில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டு, வீடு, இல்லை இந்த வீடு எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். டேரெக்டாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்டு இல்லை நல்ல வீடு அமைய என்னோட வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய்.